அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ போட்டேன், இந்திரிய தம்பன்ன குளிகை அப்படின்னு. அதே சப்ஜெக்ட்டு அதே சப்ஜெக்ட்டு வேறு முறை கொஞ்சம் அதை விட முதல்ல வந்து ஆறு சரக்கு, இப்போ அஞ்சு சரக்கு தான். இந்த சரக்குகளை நீங்கள் பார்த்துட்டு மனிதநேயம் இருந்தால் நல்லா கவனமாக கேளுங்க. மனிதநேயம் இருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்க. ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, ஆகனால் அதை யாரும் விரும்புறதே இல்லை. மனிதநேயம் இருந்தால் இதை என்ன செய்றீங்க, லைக் பண்ணுங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரியா? ஒரு ம ஒரு ஒரு மனித நேயத்தோடு செய்யுங்க. ஏன்னா நான் வந்து இவ்வளவு பெரிய தேவ ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஒரு நன்றி கடனுக்காவது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரியா? வாசிக்கிற பொருளை உங்களுக்கே தெரியும். கடல் நுரை கீழேருந்தே வாசிக்கிறேன். கடல் நுரை, அபினி, நல்லா மொ முதல்ல சொன்ன மாதிரி அபினி வந்து என்ன செய்யணும், இது அபினிக்கு பதிலாக என்ன இந்த கசகசாவை சேர்த்துக்கிறீங்க, சரியா? ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் எல்லாமே நீங்கள் ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறீங்க. எடுத்து அடுத்து என்ன செய்கிறாங்கன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கஸ்தூரி, வாழை ரசம், ஜாதிக்காய், சரியா? ஜாதிக்காய் வந்து எதுக்காகன்னா லைட்டாக உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், லைட்டாக போதையும் கொடுக்கும், சற்று கொஞ்சம் மயக்க நிலைக்கும் கொண்டு வரும். அது நல்லதுதான், கிருகிருப்பு கொடுக்கும், அது நல்லது. ஏன்னா இந்த தண்ணி சாப்பிட்றதுக்கு உள்ள ஃபீலிங்கை அது கொடுக்கும். ஸோ கொஞ்சம் இதை கூர்ந்து பார்த்து இதை செய்யுங்க. ஒரு நிமிஷம் இருங்க சிவா, ஒரு நிமிஷம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம் வருங்க சிவா. இப்போ என்ன செய்கிறீங்க, இப்போ வந்து கஸ்தூரி, வராகநடை, வாழை ரசம், ஜாதிக்காய், அபினி, கடல் நுரை வாங்கிக்கிறீங்க. செய்பாகம் தெரியணும்ல. இந்த செய்பாகம் எப்படி அப்படின்னா, இங்கே தெரிய மாட்டேங்குது, அதனால் நானே வாசிச்சிடுறேன். இங்கு கூறப்பட்ட ஐந்து சரக்குகளையும் கல்வத்திலிட்டு நரம்புகளை நீக்கிய ஐந்து ஊமத்தம் பூவையும் கூட்டி வெள்ளாட்டு பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மெழுகுபதம் வரும் வரை இரண்டு மணி நேரம் அரைத்து கடலை பிரமாணத்தில் தொண்ணூறு மாத்திரைக்கு மேற்படாமல் செய்து நிழலில் உலர்த்தி பத்திரப்படுத்துக. மேற் அதாவது பிரயோகம் பத்தியம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க, இந்திரிய தம்பண்ண குளிகை அதில் உள்ளபடியே பிரயோகப்படுத்திக்கிறேங்க. அதே மாதிரி குறிப்பு அபினி, அதாவது இப்போ இந்த அபினிங்கிறதுக்கு பதிலாக கசகசா, கச இப்போ கசகசா சம்பந்தமான மாத்திரைகளை குறிப்பிட்ட அளவின்படி உட்கொள்ளும் போது சில தேகிகளுக்கு மதி மயக்கம் முறை செய்யும். அதாவது அந்த அபின் சாப்பிட்டா எப்படி கிருகிருப்பு வருமோ அதே மாதிரி கிருகிருப்பு வரும். ஆனால் இதில் வந்து கிருகிருப்பு வராது. காரணம் என்ன, நம்ம சொல்லியிருக்கிறது கசகசா பால். ஸோ கசகசா பால் சேர்த்தா கண்டிப்பாக கிருகிருப்பு வராது. அதனால நீங்கள் கசகசா பாலில் வேணா கசகசா பாலில் கொஞ்சம் குறைச்சிக்கிறீங்க.
மறுமுறை உண்ணும்போது அளவை குறைத்து கொள்ளுக. மாத்திரையின் குறிப்பிட்ட அளவு அளவு கொண்டு முற்கூறப்பட்ட குணமாகிவிடின் அளவை அகர்த்திப்படுத்திக்கொள்ளுங்க. அதாவது கொஞ்சமாக சாப்பிடுங்க முதல்ல. சாப்பிட்டு கொஞ்சம் உங்களுக்கு திருப்தியாக வரலைன்னு வச்சுக்கிறீங்களே, கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறீங்க. சரியா? இதை நீங்கள் அப்படியே எழுதி வச்சுக்கிறீங்க. அபினி சம்பந்தமான மாத்திரைகளை குறிப்பிட்ட அளவின்படி உட்கொள்ளும் போது சில தேகிகளுக்கு மதிமயக்குமுறை செய்யின். மறுமுறை உண்ணும்போது அளவை குறைத்து கொள்க. மாத்திரையின் குறிப்பிட்ட அளவு அளவு கொண்டும் முற்கூறப்பட்ட குணமாகிவிடின் அளவை அதிகரிக்கப்படுத்தி கொள்ளுக அப்படின்னு போட்டு. சரியா? ஸோ உங்களுக்கு இந்த விட தெளிவாக இப்படி நேரடியாக யாரும் காமிக்க மாட்டாங்க. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.